உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசன பெட்டகம் ஆண்டவரும் இயேசுவே ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா கிறிஸ்துவே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர் கிறிஸ்துவே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார்

and cleanses from all unrighteousness. Proverbs 28.13 says, He who covers his sins will not prosper, but whoever confesses and forsakes them will have mercy. Why is confession important? Confession is an essential part of our walk with Christ. As humans, we are sinners, but God asks us to be aware of our sins and with his help, continually turn from those sins and do better. God already knows your sins and the blood of Jesus provided forgiveness for our sins. Yet you are still called to confess them. We can see the five steps of repentance in David's prayer in Psalm 51. Acknowledge the sin for I acknowledge my transgressions and my sin is always before me. Acknowledging sins eases our conscience and gives us peace of mind. Confess the sin against you. You only have I sinned and done this evil in your sight. Confession develops a great rush of self-esteem, satisfaction, and a sense of personal power. Ask for forgiveness. Have mercy on me, O God, according to your unfailing love. Cleanse me with his soap, and I shall be clean. According to the multitude of your tender mercies, blot out my transgressions. Forgiveness can heal us and allow us to move on in life with meaning and purpose. Turning away from the sin, make me hear joy and gladness that the bones you have broken may rejoice. It is God who breaks, God who sets, and God who heals. Restore the wrong done. Restore to me the joy of your salvation and uphold me by your generous spirit. The joy of the Lord. Gives us strength and it is foundational in relationship with God. Benefits of a repentant heart. Our sins will be forgiven. We will be brought near to God. We will receive salvation. We will receive eternal life. We will be comforted. We will receive grace and mercy. We will be refreshed by God. Let us confess our sins and Jesus is faithful

ஐந்தில் ஒரு பங்கை அதிகமாக கூட்டி தான் குற்றம் செய்தவனுக்கு செலுத்த கடவன் ஒன்று ராஜாக்கள் எட்டு முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஆறு வரை உள்ள வசனங்களில் வாசிக்கிறோம் உம்முடைய ஜனங்களாகிய இசுரவேலர் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தது நிமித்தம் சத்ருவுக்கு முன்பாக முறிந்து போய் உம்மிடத்திற்கு திரும்பி உம்முடைய நாமத்தை அறிக்கை பண்ணி இந்த ஆலயத்துக்கு நேராக உம்மை நோக்கி விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் செய்தான் பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு உம்முடைய ஜனமாகிய இசுரவேலின் பாவத்தை மன்னித்து அவர்கள் பிதாக்களுக்கு நீர் கொடுத்த தேசத்துக்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவீராக அவர்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்ததினால் வானம் அடைப்பட்டு மழை பெய்யாது போது அவர்கள் இந்த ஸ்தலத்திற்கு நேராக விண்ணப்பம் செய்து உம்முடைய நாமத்தை அறிக்கை பண்ணி தங்களை தேவரீர் கிளேசப்படுத்துகையில் தங்கள் பாவங்களை விட்டு திரும்பினால் பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு உமது அடியார் உமது ஜனமாகிய இசுரவேலும் செய்த பாவத்தை மன்னித்து அவர்கள் நடக்க வேண்டிய நல்படியை அவர்களுக்கு போதித்து தேவரீர் உமது ஜனத்திற்கு சுதந்திரமாக கொடுத்த உமது தேசத்தில் மழை பெய்ய கட்டளையிடுவீராக நெகேமியா ஒன்று ஆறில் வாசிக்கிறோம் உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்கிறதற்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் நெகேமியா ஒன்று பதினொன்றில் வாசிக்கிறோம் ஆண்டவரே உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைக்கூடி வர பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியரலும் என்று பிரார்த்தித்தேன் நான் ராஜாவுக்கு பான பாத்திரக்காரனாயிருந்தேன் நெஹெமியா ஒன்பது ரெண்டு மூன்றில் வாசிக்கிறோம் இஸ்ரவேல் சந்ததியார் மறுஜாதியாரையெல்லாம் விட்டுப் பிரிந்து வந்து நின்று தங்கள் பாவங்களையும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமங்களையும் அறிக்கையிட்டார்கள் அவர்கள் எழுந்திருந்து தங்கள் நிலையில் நின்றார்கள் அப்பொழுது ஒரு ஜாமம் மட்டும் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரின் புஸ்தகம் வாசிக்கப்பட்டது பின்பு ஒரு ஜாமம் மட்டும் அவர்கள் பாவ அறிக்கை பண்ணி தங்கள் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டார்கள் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஐந்தில் வாசிக்கிறோம் நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன் என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கை இடுவேன் என்றேன் தோஷத்தை எட்டு பதினெட்டில் வாசிக்கிறோம் என் என் அக்கிரமத்தை நான் பாவத்தின் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று நாளில் வாசிக்கிறோம் தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன் நீர் பேசும் போது நீதி விளங்கவும் நீ நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கை இடுகிறேன் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரெண்டில் வாசிக்கிறோம் அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன் அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கை இடுகிறேன் தானியல் ஒன்பது நாலு ஐந்தில் வாசிக்கிறோம் என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து ஆ ஆண்டவரே உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராயிருந்து துன்மார்க்கமாய் நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய நியாயங்களையும் விட்டு அகன்று போனோம் தானியல் ஒன்பது பத்தில் வாசிக்கிறோம் ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு தானியல் ஒன்பது இருபதில் வாசிக்கிறோம் இப்படி நான் சொல்லி பண்ணி என் என் பாவத்தையும் ஜனமாகிய இஸ்ரவேலின் அறிக்கையிட்டு என் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்துக்காக என் விண்ணப்பத்தை என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக செலுத்திக் கொண்டிருந்தேன் எஸ்ரா பத்து ஒன்றில் வாசிக்கிறோம் எஸ்ரா இப்படி விண்ணப்பம் பண்ணி அறிக்கையிட்டு அழுது தேவனுடைய ஆலயத்துக்கு முன்பாக தாழ விழுந்து கிடக்கையில் இஸ்ரவேலின் புருஷரும் ஸ்திரீகளும் பிள்ளைகளுமான மகாபெரிய சபை அவனிடத்தில் வந்து கூடிட்டு ஜனங்கள் மிகவும் அழுதார்கள் ஆம் நம் பாவங்களை நாம் மறைக்காமல் கர்த்தரிடத்தில் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுவோம் அப்பொழுது இரக்கத்தை பெறலாம்